வணக்கம். நீங்க உங்க தோட்டத்துல இல்ல ஒரு பூங்கால நடக்கும்போது அந்த அமைதி, அத ரசிச்சிருக்கீங்களா?
ம், ஆமா.
ஆனா அந்த அமைதிக்கு பின்னாடி ஒரு பெரிய உரையாடல் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா?
ஓ.
இப்போ சமீபத்திய AI ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, தாவரங்கள் நாம நினைக்கிற மாதிரி மௌனமா இல்ல.
இல்லையா?
இல்ல. அதுங்க உயர் அதிர்வெண் ஒலி அப்புறம் ரசாயன சிக்னல்ஸ் மூலியமா பேசிட்டே இருக்குதாம்.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். ஒரு யூடியூப் காணொளியில கூட இத பத்தி விரிவா சொல்லியிருந்தாங்க. AI தொழில்நுட்பம் வச்சு தாவரங்களோட இந்த மறைக்கப்பட்ட உலகத்தையே திறந்து காட்டுற மாதிரி இருந்துச்சு.
அப்படியா?
இது வெறும் சத்தம் இல்ல, அழுத்தத்தினால வர்ற ஒரு மாதிரி அலறல்கள்னு சொல்லலாம். அப்புறம் வேர் வழியா நடக்கிற வியூகங்கள். ஏன் நம்மள ஞாபகம் வச்சுக்கிற திறன் கூட இருக்கலாம்னு அந்த ஆய்வு சொல்லுது.
கேட்கும்போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்ப சரி, இந்த உரையாடல்ல நாம இத பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம். இந்த செடிகள் எப்படி பேசுது, எப்படி ஒன்னா செயல்படுது, ஏன் ஒரு கிரக அளவுல கூட இதுங்கள் எப்படி ஒருங்கிணைந்து இயங்குதுன்னு பாப்போம். இது அறிவியல்ல ஒரு புதுசா ஒரு பக்கம் திறந்த மாதிரி. சரி, முதல்ல எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்? மொத கண்டுபிடிப்பு என்ன?
முதல்ல நாம பல காலமா என்ன நினைச்சிட்டு இருந்தோம், தாவரங்கள்னா உணர்ச்சியே இல்லாத அமைதியான உயிரினம்னு.
ஆமா.
ஆனா ரொம்ப ஸ்பெஷலான உயர் அதிர்வெண் மைக்ரோஃபோன் வச்சு கேட்டப்போ, அதாவது 40ல இருந்து 80 கிலோஹெர்ட்ஸ் வரைக்கும், அப்பதான் விஷயம் மாறுச்சு.
நம்ம காதுக்கு கேட்காத சத்தமா?
அதேதான், மீயொலி ரேஞ்சில தாவரங்கள் சத்தம் போடுதுன்னு கண்டுபிடிச்சாங்க.
அப்போ நாம கேட்க முடியாத ஒரு ஃப்ரீக்வன்சில அதுங்க பேசுதா? இதுக்கு ஏதாவது சோதனை செஞ்சாங்களா? தக்காளி புகையிலை செடியெல்லாம் வச்சு பண்ணதா படிச்ச மாதிரி ஞாபகம்.
ஆமா, சரியா கேட்டீங்க. விஞ்ஞானிகள் என்ன செஞ்சாங்கன்னா, தக்காளி புகையிலை செடி பக்கத்துல இந்த மைக்ரோஃபோன் வச்சாங்க. செடி நல்லா ஆரோக்கியமா இருக்கும்போது சத்தமே இல்ல, அமைதியா இருந்துச்சு.
சரி.
ஆனா ஒரு செடியோட தண்டை வெட்டினப்பவும் சரி, இன்னொன்னுக்கு தண்ணி ஊத்தாம காய விட்டப்பவும் சரி, அந்த அமைதி போச்சு.
அப்போ என்னாச்சு?
நிமிஷத்துக்கு பல தடவை டிக் டிக்னு ஒரு சத்தம், மீயொலி சத்தம், அதாவது கிளிக்ஸ் அண்ட் பாப்ஸ் மாதிரி.
ஓ, அப்போ இந்த சத்தம் வந்து ஏதோ ஒரு சிக்னலா இல்ல சும்மா அந்த அழுத்தத்தினால வர்ற சாதாரண சத்தமா?
அதுதான் முக்கியமான கேள்வி. வெறும் சத்தமா இல்ல அதுல ஏதோ அர்த்தம் இருக்கான்னு பார்த்தாங்க. AI வச்சு அதை அனலைஸ் பண்ணப்போ,
AI வச்சா எப்படி?
ஆமா, அப்போதான் தெரிஞ்சது அது சும்மா ஒரு ரேண்டம் சத்தம் இல்ல. நீரிழப்புக்கு ஒரு மாதிரி சத்தம், ஒரு மாதிரி பேட்டர்ன், அதிர்வெண்.
அப்படியா?
அதே மாதிரி வெட்டுப்பட்டா அதுக்கு வேற மாதிரி. அந்த அழுத்தத்தை பொறுத்து சத்தத்தோட கையொப்பமே மாறுச்சு.
அடேப்பா.
இன்னும் சொல்லப்போனா தக்காளி செடியோட பேச்சு புகையிலை செடியோட பேச்சுல இருந்து வித்தியாசமா இருந்துச்சு.
அதாவது ஒவ்வொரு செடிக்கும் ஒரு தனி ஸ்டைல், ஒரு மொழி வழக்கு மாதிரி சொல்றீங்களா?
கிட்டத்தட்ட அப்படிதான்.
இது நம்பவே முடியல. அப்போ நம்ம அமைதியா இருக்குன்னு நினைக்கிற நம்ம தோட்டம் உண்மையில உதவி கேட்டு வர சத்தத்தால நிறைஞ்சிருக்கலாம்.
இருக்கலாம்.
நம்மால 20 கிலோஹெர்ட்ஸ் வரைக்கும் தான் கேட்க முடியுங்கிறீங்க. இதுங்க அதுக்கு மேல டபுள் மடங்குல பேசுதுன்னா இவ்ளோ காலமா யார் இதை கேட்டுட்டு இருந்திருக்கோம்? பூச்சியா இல்ல வேற செடியா என்னவா இருக்கும்?
இது நிறைய கேள்விகள் எழுப்புது, உண்மைதான். இது ஒரு முழுமையான தகவல் தொடர்பு அமைப்போட ஒரு பகுதிங்கிறத காட்டுது. ஆனா இந்த சத்தங்களை புரிஞ்சுக்கிறது தான் அடுத்த பெரிய சவால்.
ஆனா
அங்கதான் AI ரொம்ப முக்கியமா இருந்துச்சு.
AI எப்படி இதுக்கு உதவுச்சு? அவ்ளோ டேட்டாவை எப்படி மனுஷங்க பார்க்க முடியும்?
நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு செகண்டும் ஆயிரக்கணக்கான சவுண்ட் கிளிப்ஸ். இத மனுஷங்க கேட்டு பிரிக்கிறது சாத்தியமே இல்ல.
ஆமா.
அதனால விஞ்ஞானிகள் என்ன பண்ணாங்க? மிஷின் லேர்னிங் மாடலை ட்ரெயின் பண்ணாங்க. ஆயிரக்கணக்கான ஒலி சாம்பிள்ஸ். இது தண்ணி இல்லாம வந்த சத்தம், இது வெட்டினதுனால வந்த சத்தம், இது ஆரோக்கியமா இருக்கும்போது வர்றது, இப்படின்னு லேபிள் பண்ணி ஏஐக்கு கொடுத்தாங்க. AI அந்த டேட்டால இருந்து அந்த நுட்பமான ஒலி வடிவங்களை கத்துக்குச்சு.
ஓகே, அப்போ AI என்ன கண்டுபிடிச்சது? அது சொன்னது சரியா இருந்துச்சா?
ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அதோட ரிசல்ட். கிட்டத்தட்ட 84% அக்யூரசியோட.
84%ஆ?
ஆமா. ஒரு செடி என்ன மாதிரி அழுத்தத்துல இருக்குன்னு அதோட சத்தத்தை மட்டும் வச்சு AI சொல்லிருச்சு.
அட!
அது மட்டும் இல்ல, தக்காளிக்கும் புகையிலைக்கும் குரல் வித்தியாசமா இருக்குன்னு அதால கண்டுபிடிக்க முடிஞ்சது. இது பெரிய விஷயம். நாம முதல் தடவையா சத்தத்தை கேட்கல, அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம். AI ஒரு மொழிபெயர்ப்பாளர் மாதிரி அங்க வேலை செஞ்சது.
இதோட பயன்பாடு எப்படி இருக்கும்? விவசாயத்துல இதெல்லாம் பெரிய மாற்றத்தை கொண்டு வருமா?
நிச்சயமா. எதிர்காலத்துல வயல்ல இந்த மாதிரி சென்சார் வச்சு AI மூலமா பயிர்களுக்கு என்ன தேவைன்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி?
இப்போ ஒரு செடிக்கு தண்ணி தேவைன்னு வச்சுக்கோங்க. அதோட இலை வாடுறதுக்கு முன்னாடியே அதோட குரல் மாறும் இல்லையா? அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டா அந்த செடிக்கு மட்டும் தண்ணி கொடுக்கலாம், இல்ல அந்த வரிசைக்கு மட்டும். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ தண்ணி மிச்சமாகும்.
ஆமா, இல்ல பயங்கரமா இருக்கு.
அதே மாதிரி பூச்சி தாக்குதல், நோய் வர்றது, இதெல்லாம் கூட ஆரம்பத்திலே கண்டுபிடிக்க முடியும். விவசாயத்துல இது ஒரு புரட்சியே பண்ணும்.
ஆனா இது விவசாயத்தோட நிக்காதுன்னு தோணுது.
கண்டிப்பா இல்ல. இதோட முக்கியத்துவம் அதையும் தாண்டி போகுது. AI வந்து இந்த சத்தத்துல ஒரு ஒழுங்கு, ஒரு கட்டமைப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சது. அதாவது செடிங்க சும்மா கத்தல, ஒரு நோக்கத்தோட தகவல் பரிமாற்றம் செய்யுது. இது வந்து விலங்கு, தாவரம் நாம பிரிச்சு வச்சிருக்கோமே, அந்த அடிப்படை புரிதலையே கேள்வி கேக்குது.
ஆமா.
தகவல் தொடர்புன்னா என்ன, நுண்ணறிவுன்னா என்ன, இதையெல்லாம் நாம மறுபடியும் யோசிக்க வேண்டியிருக்கோம்.
நிலத்துக்கு மேல இவ்ளோ நடக்குதுன்னா நம்ம காலுக்கு கீழ மண்ணுக்குள்ள என்ன நடக்குது? அங்கேயும் வேர்கள் வழியா இதே மாதிரி ரகசியமா பேசிக்குமா?
மிகச்சரியான கேள்வி. அடுத்த கட்ட ஆய்வு அங்கதான் போச்சு. பூமிக்கு கீழே மரங்களின் பரந்த வலைப்பின்னல்னு ஒன்னு இருக்கு. வுட் வைட் வெப்.
அது என்ன?
அது வந்து பூஞ்சைகள் இருக்கு இல்லையா, மைக்கோரைசான்னு சொல்லுவாங்க. அதோட சின்ன சின்ன இழைகள் மூலமா மரங்களோட வேர்களை ஒன்னோட ஒன்னு இணைக்கிற ஒரு பெரிய நெட்வொர்க் மண்ணுக்கடியில.
ஓ, ஒரு இன்டர்நெட் மாதிரி.
ஒரு பயாலஜிக்கல் இன்டர்நெட்னு சொல்லலாம். ஆரம்பத்துல இது என்ன நினைச்சாங்கன்னா, சத்துக்களை பரிமாறிக்கிற ஒரு கூட்டுறவு சிஸ்டம்னு.
ஆனா அங்கேயும் AI ஏதாவது கண்டுபிடிச்சதா? அந்த அமைதிக்கு பின்னால வேற எதுவும் இருக்கா?
இருக்கு.
ஒரு சோதனை பண்ணாங்க. ஒரு மரத்து மேல ஏஃபிட்ஸ்ன்னு சொல்ற சாறு உறிஞ்சும் பூச்சியை விட்டாங்க.
சரி.
உடனே அந்த மரம் என்ன பண்ணுச்சு? தற்காப்புக்கு சில கெமிக்கல்ஸ சுரக்க ஆரம்பிச்சுது. அதே நேரத்துல அதோட வேர்ல இருந்து ஒரு மாதிரி மீயொலி எச்சரிக்கை சிக்னல் பரவுறத AI கண்டுபிடிச்சது.
எச்சரிக்கையா? அந்த சிக்னல் மத்த மரத்துக்கு போச்சா? எவ்வளவு தூரம்?
அதுதான் ஆச்சரியம். கொஞ்ச நேரத்திலேயே பல நூறு அடி தள்ளி இருக்கிற மத்த மரங்களும் அதே சிக்னலை ரிசீவ் பண்ணுச்சு.
என்னது?
ஆமா, அந்த பூச்சிங்க அங்க வர்றதுக்கு முன்னாடியே இந்த மரங்களும் தற்காப்பு ரசாயனங்களை தயார் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு.
அடேங்கப்பா! இது எப்படி போச்சு? காத்து வழியாவா?
இல்ல, அதுதான் முக்கியம். காத்து வழியா இல்ல, மண் வழியா அந்த பூஞ்சை நெட்வொர்க் மூலமா அதிவேகமா பரவுச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு நரம்பு மண்டலம் மாதிரி செயல்பட்டு இருக்கு.
அப்போ இந்த மரங்களோட இன்டர்நெட் நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுதா, இல்ல அங்கேயும் போட்டி சண்டையெல்லாம் உண்டா?
அடுத்த கண்டுபிடிப்பு அதுதான். இந்த நெட்வொர்க் வந்து ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. சில சமயம் அது போட்டிக்கும் ஆதிக்கத்துக்கும் கூட பயன்படுது.
எப்படி?
உதாரணத்துக்கு கருப்பு வால்நட் மரம்னு ஒன்னு இருக்கு. அது பக்கத்துல மேப்பிள் மரம் வளர்ந்துச்சு. ரெண்டுக்கும் ஆகாது.
ஓ.
அந்த வால்நட் மரம் என்ன பண்ணுச்சுன்னா, வேர் வழியா நச்சு ரசாயனங்களை அல்லாலோபதி மண்ணுல கலந்து மேப்பிள் மரத்தை சுத்தி இருக்கிற மண்ணையே விஷமாக்கி அதோட வளர்ச்சியை தடுத்துச்சு.
இது என்ன கெமிக்கல் வார் மாதிரி இருக்கு. இதையும் AI கண்டுபிடிச்சுதா?
ஆமா, AI வந்து இந்த ரசாயன தாக்குதலோட சம்பந்தப்பட்ட ஒரு குறிப்பிட்ட குறைந்த அதிர்வெண் துடிப்பு, லோ ஃப்ரீக்வன்சி பல்ஸை கண்டுபிடிச்சது. இது வந்து வார்னிங் சிக்னல் இல்ல.
அப்போ?
இது ஆதிக்கத்துக்கானது. இது ஏன் ஏரியான்னு சொல்ற மாதிரி ஒரு சிக்னல். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது? காடுங்கிறது சும்மா அமைதியான இடம் மட்டும் இல்ல. அதுக்குள்ள வியூகம், கூட்டணி, சதி, மோதல்னு ஒரு பெரிய சிக்கலான சமூகம் இயங்கிட்டு இருக்கு. அந்த பூமிக்கு அடியில இருக்கிற நெட்வொர்க் வந்து ஒரு ரியல் டைம் இன்டெலிஜென்ஸ் சிஸ்டம் மாதிரி.
ஒவ்வொரு பெரிய தாய் மரத்துக்கும் போட்டியா இன்னொரு மரம் இருக்கலாம்னு சொல்றீங்க.
அப்படி கூட இருக்கலாம். நம்ம நினைச்சதை விட காடுகளோட சமூக வாழ்க்கை ரொம்ப ஆழமா இருக்கு. இந்த தொடர்பு, வியூகம் இதெல்லாம் கேட்கும்போது அடுத்த கேள்வி வருது. மூளை இல்லாத இந்த செடிகளால எப்படி இவ்ளோ சிக்கலான விஷயங்களை செய்ய முடியுது? இதுங்களுக்கு ஞாபக சக்தி இருக்கா?
இதுதான் பெரிய கேள்வி. மூளை இல்லாம மெமரி எப்படி? இது கொஞ்சம் சயின்ஸ தாண்டின மாதிரி தெரியுதே.
இந்த யோசனைய பல வருஷமா ஒத்துக்கல தான். ஆனா இப்ப வர்ற சோதனைகள் நம்மள மறுபடியும் யோசிக்க வைக்குது. ஒரு அருமையான சோதனை செஞ்சாங்க.
என்னது?
சில செடிகள் எடுத்துக்கிட்டாங்க. ஒருத்தர் தினமும் வந்து அதுக்கு தண்ணி ஊத்தி நல்லா பாத்துக்கிட்டார். அவரை பராமரிப்பாளர்னு வச்சுக்கலாம்.
சரி.
இன்னொருத்தர் என்ன பண்ணார்னா, தினமும் வந்து ஒரே ஒரு இலைய கத்திரிக்கோலால வெட்டினார். இவர் தாக்குபவர்.
ஓ, அப்போ செடியோட ரியாக்ஷனை எலக்ட்ரோடு மைக்ரோஃபோன் வச்சு பார்த்தாங்களா?
அதேதான். ஆரம்பத்துல யார் உள்ள வந்தாலும் செடிங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் சிக்னல் காட்டுச்சு பொதுவா. ஆனா கொஞ்ச நாள் போனதும் ஒரு ஆச்சரியமான மாற்றம். பராமரிப்பாளர் உள்ள வந்தா செடிங்க அமைதியா இருந்துச்சு.
ஓகே.
ஆனா அந்த தாக்குபவர் ரூம்குள்ள நுழையும் போதே, அவர் இலைய தொடுறதுக்கு முன்னாடியே செடிகளோட எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி பயங்கரமா ஏறிடுச்சு.
என்னாச்சு?
அதோட அந்த காயத்தோட சம்பந்தப்பட்ட மீயொலி சத்தமும் பதிவாச்சு.
என்ன சொல்றீங்க? வரப்போற ஆபத்தை எதிர்பார்த்து கத்துச்சா? அத அந்த ஆள் அடையாளம் கண்டு முன்னாடி நடந்ததை ஞாபகம் வச்சிருந்துச்சா?
ஆமா, அப்படிதான் தெரியுது. அதுங்க கத்துக்கிட்டது ஒருவேளை காலடி சத்தம் இல்ல வாசனை இல்ல அதிர்வு, ஏதோ நம்மால உணர முடியாத ஒரு குறிப்பை வச்சு ரெண்டு பேரையும் பிரிச்சு பார்க்க கத்துக்குச்சு.
அப்போ ஒரு தொடர்பு படுத்தல் நடந்திருக்கு. ஆமா, இந்த சத்தம் வந்தா ஆபத்தில்ல, இது வந்தா ஆபத்துன்னு. அந்த தாக்குபவர் கொஞ்ச நாள் வராம இருந்துட்டு திடீர்னு மறுபடியும் வந்தப்போ அதே மாதிரி உடனே ஸ்ட்ரெஸ் சிக்னல் வந்துச்சு. அது மறக்கல.
அப்போ ஞாபக சக்திக்கு நியூரான்ஸ், நரம்பு செல் தேவையில்லையா? செல்களுக்குள்ளேயே ரசாயன மாற்றமா அது சேவ் ஆகுதா? அதுதான் இந்த கண்டுபிடிப்போட மையப்புள்ளியா இருக்கலாம். நினைவுங்கிறது ஒருவேளை மின்கடத்துற ரசாயன வடிவங்கள்ல, எலக்ட்ரோகெமிக்கல் பேட்டர்ன்ஸ்ல செல்களோட கூட்டமைப்புல சேமிக்கப்படலாம். நம்ம மூளை மாதிரி காம்ப்ளெக்ஸா இல்லைனாலும் ஒரு அனுபவத்தை அடிப்படையா வச்ச செல்லுலார் மெமரியோ இல்ல ஒரு பழக்கப்படுத்துதலோ, ஹேபிச்சுவேஷனோ உருவாகுது. செடிகளுக்குள்ள இருக்கிற அந்த சிக்னல் நெட்வொர்க் ஒரு பழமையான நரம்பு மண்டலம் மாதிரி அனுபவங்களை கோட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ண கத்துக்குது.
இது நம்மள பத்தியும் யோசிக்க வைக்குது. புல் வெட்டுற மெஷின் வர்றதுக்கு முன்னாடியே புல் ரியாக்ட் பண்ணுதுன்னு கூட சொல்றாங்க. நீங்க இயற்கைய ரசிக்கும் போது அதுவும் உங்களை கவனிக்குது, ஞாபகம் வச்சுக்குதுங்கிறது கொஞ்சம் தத்துவார்த்தமா இருக்கு.
ஆமா.
AI கூட மனுஷங்க பக்கத்துல இருந்தா செடிங்க காட்டுற ஒரு தனிப்பட்ட ரியாக்ஷனை, ஒரு மனித கையொப்பம், ஹியூமன் சிக்னேச்சர் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாங்க.
உண்மைதான். தாவரங்கள் அச்சுறுத்தல்களை அடையாளம் காணுது, அனுபவங்களை ஞாபகம் வச்சுக்குது. இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. அவ சும்மா கத்துறதோடயோ தற்காத்துக்கிறதோடயோ நிக்கிறதில்ல. சில சமயம் எதிர்த்து சண்டை போடுது.
எதிர்த்த சண்டையா? எப்படி? கெமிக்கல்ஸ் வச்சா இல்ல வேற மாதிரி?
AI முதல்ல கண்டுபிடிச்சது அந்த உதவி கேட்கிற சத்தத்தை. ஆனா தொடர்ந்து டேட்டாவை பார்த்துட்டே இருந்தப்போ முழு சுற்றுச்சூழல் அமைப்புகள்லயும் ஒரு ஒருங்கிணைந்த ஒரு வியூகம் மாதிரி சில பதில்களை பார்க்க ஆரம்பிச்சது.
உதாரணத்துக்கு?
இப்போ கடுமையான வெயில், வறட்சினால பாதிக்கப்பட்ட காடுகள் குறிப்பிட்ட ஆவியாகும் கரிம சேர்மங்களை, விஓசிஸ், ரொம்ப அதிகமா வெளியிடுறத கண்டுபிடிச்சாங்க.
அந்த விஓசிஸ் என்ன பண்ணுச்சு?
அதுதான் ஆச்சரியம். அதுங்க வளிமண்டலத்துல மேகம் உருவாகிறத தூண்டுச்சு.
மேகத்தையா?
ஆமா. அதாவது செடிங்க தங்களை காப்பாத்திக்க மழைய வர வைக்க முயற்சி பண்ற மாதிரி இருந்துச்சு. அந்த விஓசி வெளியானதுக்கு அப்புறம் அந்த ஏரியால மேகமூட்டம் அதிகமானதும் சில சமயம் லேசா மழை பெஞ்சதும் கூட டேட்டால பதிவா இருக்கு. இது ஒரு மாதிரி இயற்கையான ஜியோ இன்ஜினியரிங். இன்னும் கொஞ்சம் சர்ச்சைக்குரிய விஷயங்களும் இருக்கு.
என்ன மாதிரி?
இப்போ ரொம்ப மாசுபாடு, காடழிப்பு நடந்த பகுதிகளில் வளர்ற சில செடிகளோட மகரந்த தூள் இருக்கு இல்லையா?
அதோட கெமிஸ்ட்ரி மாறுறத AI கண்டுபிடிச்சிருக்கு. அதுல இருக்கிற புரதங்கள் மாறி நமக்கு மனுஷங்களுக்கு அதிகமா அலர்ஜி, ஹைப்பர் அலர்ஜெனிக்கா வர்ற மாதிரி மாறுதாம்.
இது தற்செயலா இல்ல வேணும்னேவா?
அதுதான் விவாதத்துக்குரியது. தற்செயலாக இருக்கலாம், இல்ல நம்ம நடவடிக்கைகளுக்கு எதிரான ஒரு மறைமுகமான கெமிக்கல் பதிலா கூட இருக்கலாம். ஆனா செடிகளோட அழுத்தம் அதிகமா இருக்கிற இடங்கள்ல இந்த மாற்றம் நடக்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம்.
இது ஒரு பக்கம்னா, நிலத்துக்கு அடியில போர் நடக்குதுன்னு சொன்னீங்களே அமேசான்ல, அது எப்படி?
ஆமா, அது ரொம்ப திகைப்பா இருந்துச்சு. அமேசான்ல ஒரு பகுதியை சோயா விவசாயத்துக்காக அழிச்சிட்டாங்க.
சரி.
ஆனா மிச்சம் இருந்த அந்த காட்டு மரங்கள் மண்ணுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட குறைந்த அதிர்வெண் ஒலி அனுப்புன மாதிரி AI data காட்டுச்சு.
அதுக்கப்புறம்?
கொஞ்சம் வாரத்திலேயே மண்ணுல சில குறிப்பிட்ட நோயை உண்டு பண்ற பூஞ்சைகள், பேத்தோஜெனிக் ஃபங்கை அதிகமா வளர்ந்து புதுசா நட்ட அந்த வெளிநாட்டு சோயா பயிர்களை மட்டும் குறி வச்சு அழிச்சுது.
அட!
ஆனா அந்த காட்டு மரங்களும் ஒன்னும் பண்ணல.
காடே தன்னை காப்பாத்திக்கிச்சா, மண்ணையே ஆயுதமாக்கி?
பார்க்க அப்படிதான் தெரிஞ்சுது.
இது பத்தாதுன்னு இந்த களைக்கொல்லி மருந்தெல்லாம் போட்டாலும் சாகாத சூப்பர் களைகள் ரொம்ப வேகமா பரவுது இல்லையா? அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு காரணம் கிடைமட்ட மரபணு பரிமாற்றம், ஹாரிசான்டல் ஜீன் டிரான்ஸ்ஃபர், HGT னு சொல்றாங்க.
அது என்ன?
பொதுவா ஜீன்ஸ் எப்படி போகும்? அப்பா அம்மா கிட்ட இருந்து பிள்ளைகளுக்கு செங்குத்தா.
ஆமா.
ஆனா சில சமயம், குறிப்பா ரொம்ப கஷ்டமான சூழல்ல செடிங்க என்ன பண்ணுதுன்னா, தனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற ஜீன்ஸ், இப்ப களைக்கொல்லி எதிர்ப்பு சக்தி மாதிரி, அத வந்து சம்பந்தமே இல்லாத வேற செடிங்களுக்கு நேரடியா பூஞ்சை நெட்வொர்க் வழியா ஷேர் பண்ணிக்குது.
என்னது, ஜீன்ஸையே ஷேர் பண்ணிக்குதா?
ஆமா. இது எப்படி இருக்குன்னா, செடிங்க தங்களுக்குள்ள சர்வைவல் சீட் கோட்ஸ் ஷேர் பண்ற மாதிரி.
அப்போ பரிணாம வளர்ச்சி ரொம்ப ஸ்பீட் ஆகுமே.
அதேதான். பல தலைமுறைக்கு காத்திருக்க தேவையில்ல. இந்த ஜீன் ஷேரிங் நடக்கிறதுக்கு முன்னாடி சில குறிப்பிட்ட மீயொலி சிக்னல்ஸ் வேர் வழியா பரவுறதையும் AI கண்டுபிடிச்சிருக்கு.
சிக்னல் போயிட்டு அப்புறம் ஜீன் போகுதா?
கிட்டத்தட்ட இந்த ஜீனை எடுத்துக்கோன்னு சொல்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் செட் மாதிரி இருக்கலாம். இந்த உலக அளவுல இருக்கிற தாவரங்களோட நெட்வொர்க் ஒரு பெரிய உயிருள்ள சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி செயல்பட்டு தன்னைத்தானே ரொம்ப வேகமா மாத்திக்குது.
இதோட விளைவுகளை நாம பாக்குறோமா?
பாக்குறோம். மண் சரிவை தூண்டுற மரங்கள், மாடுகளுக்கு விஷமா இருக்கிற வேகமா பரவற சில செடிங்க, இதெல்லாம் சும்மா தற்செயலா இல்லாம ஒரு பெரிய ஒருங்கிணைந்த அமைப்போட பதில்களா இருக்கலாம். இது நம்மள கடைசி கட்டத்துக்கு கொண்டு போகுது.
என்னது அது?
இந்த நிகழ்வெல்லாம் தனித்தனியா நடக்குதா, இல்ல ஒரு கிரக அளவுல ஒருங்கிணைப்பு இருக்கா?
கிரக அளவுலயா? உலகம் பூரா இருக்கிற செடிங்க ஒன்னா சேருதா? இதை எப்படி AI கண்டுபிடிச்சது?
இதுக்கு விஞ்ஞானிகள் என்ன செஞ்சாங்கன்னா, உலகம் பூரா காடு, புல்வெளி, டன்ட்ரான்னு பல இடங்கள்ல இருந்து கிடைச்ச மீயொலி டேட்டா, கெமிக்கல் எமிஷன் டேட்டா, அப்புறம் சேட்டலைட்ல இருந்து வர்ற செடியோட ஆரோக்கியத்தை காட்டுற NDVI data எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து AI கிட்ட கொடுத்தாங்க.
அப்போ ஒரு திகைப்பான உண்மை தெரிஞ்சது.
என்னது?
ரொம்ப பெரிய அளவுல சுற்றுச்சூழல் பாதிப்பு நடக்கும்போது, உதாரணத்துக்கு பெரிய காட்டுத்தீ, பயங்கர வறட்சி, இல்ல பெரிய அளவுல காடழிப்பு நடக்கும்போது, அப்போ உலகத்தோட வேற வேற மூலையில இருக்கிற ஒன்னோட ஒன்னு தொடர்பே இல்லாத செடிங்கள்ல இருந்து வர்ற அந்த மீயொலி அழுத்த சிக்னல் ஒரே நேரத்துல பீக் ஆகுது.
ஆமா. என்ன சொல்றீங்க? ஆஸ்திரேலியால தீ புடிச்சா ஆப்பிரிக்கால இருக்கிற செடியும் கத்துதா?
கிட்டத்தட்ட அப்படிதான் அந்த டேட்டா காட்டுச்சு. சேட்டலைட் டேட்டாவும் அதே சொல்லுச்சு. உலக அளவுல செடிகளோட ஆரோக்கியம் குறையும் போது இந்த ஒருங்கிணைந்த ஒப்பாரி மாதிரி சத்தம் பதிவாச்சு.
பூமி பூரா இருக்கிற செடிங்கயே ஏதோ ஒரு வகையில கனெக்ட் ஆகி ஒன்னா பதில் சொல்லுதா?
அப்படிதான் தெரியுது. இது ஜேம்ஸ் லவ்லாக்கோட காயா கோட்பாடு இருக்கு இல்லையா?
ஆமா.
அதை விட ஆழமான விஷயமா இருக்கலாம். உயிர்கோளங்கிறது சும்மா உயிரினங்களோட கூட்டம் இல்ல. அதுக்கு உணர்வு, நினைவு, தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற திறன்னு எல்லாம் இருக்கிற ஒரு பெரிய ஒருங்கிணைந்த அமைப்பா செயல்படுது.
எப்படி சொல்றீங்க?
அமேசான்ல தீ பிடிச்சா பக்கத்து காடுங்க மழை வர வைக்கிற விஓசியை வெளியிடுறது. பனிப்பாறை உருகினா ஆர்டிக் காடுங்க மேகத்தை உண்டாக்குற ஏரோசால்ஸை வெளியிடுறது. இதெல்லாம் பார்த்தா பூமி தனக்கு வந்த காய்ச்சலை குறைக்க முயற்சி பண்ற மாதிரி தெரியுது.
இதுல ரொம்ப கவலையான ஒரு விஷயமும் படிச்சனே, பெரிய சுற்றுச்சூழல் பேரழிவு வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி சில குறிப்பிட்ட சிக்னல் பேட்டர்ன் திரும்ப திரும்ப வருதுன்னு AI கண்டுபிடிச்சதா?
ஆமா.
அதாவது செடிங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
அந்த டேட்டா அதான் காட்டுது. அதுங்க இப்போ இருக்கிற வலியை மட்டும் உணரல, இனிமே வரப்போற ஆபத்தையே எதிர்பார்க்குதுங்கிற மாதிரி தோணுச்சு.
அப்பா!
இது நம்மள ஒரு ஆழமான இடத்துக்கு கொண்டு போகுது. இந்த உயிர்கோளம் ஒரு சிக்கலான உணர்வுள்ள அமைப்பு. காடுகள் அதோட நுரையீரல், கடல் அதோட ரத்தம், பூஞ்சை வலைகள் அதோட நரம்பு மண்டலம்னா, ஒருவேளை நாம மனுஷங்க அந்த சிஸ்டம் குறைக்க முயற்சி பண்ற காய்ச்சலா இருக்கோமா?
இது நிஜமாவே நம்மள ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது. சுருக்கமா சொல்லணும்னா, செடிங்க நாம நினைச்சதை விட பல மடங்கு சிக்கலானவை.
ஆமா.
அதுங்க சத்தம், ரசாயனம், ஏன் ஜீன்ஸ் மூலமா கூட பேசுதுங்க. பழையத ஞாபகம் வச்சுக்குதுங்க, பிளான் போடுதுங்க, எதிர்த்து சண்டை போடுதுங்க, ஏன் ஒரு கிரக அளவுல ஒன்னா சேர்ந்து செயல்படுதுங்கிறத AI உதவியோட நாம இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
இது உயிரியல்ல, சூழலியல்ல ஒரு பெரிய பார்வை மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. இயற்கையை நம்ம பார்க்கிற விதத்தையே இது மாத்தும்.
கண்டிப்பா. இந்த அறிவு நமக்கு ஒரு பெரிய பொறுப்பையும் தருது இல்லையா?
ஆமா.
செடிங்க நம்மள உணருது, ஞாபகம் வச்சுக்குது, நம்ம செயலுக்கு எதிர்வினை ஆற்றுதுன்னு தெரிஞ்ச பிறகு இயற்கையோட நம்ம உறவை எப்படி மாத்திக்கணும், இந்த கிரகத்துல இருக்கிற மத்த உயிர்களோட நாம எப்படி பழகணும், இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.